வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஸ் ரூட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணே கால் ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணே கால் ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க, நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது வருடமான மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இருக்கிறனால இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வாய்க்கால் ரோடு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, கார்னரில் இந்த லேண்ட் வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் ஐநூறு அடி கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, பொள்ளாச்சி உடுமலைக்கு நியரஸ்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணே கால் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.